வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா இந்த ஆழ்மன பயிற்சி இப்போ வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த பயிற்சிக்குள்ளே இருந்து வர்றாங்க. அவங்க என்ன சொல்ல போகிறாங்கங்கிறதை இப்போ நம்ம பார்ப்போம். உங்கள் பேர் என்ன?
யுவி ஹாசினி. யுவி ஹாசினி.
யுவி ஹார்சினி.
ம்.
யுவி ஹார்சினியா?
ஆமாம்.
ரைட், நல்ல பேர், அழகான பேர். ரைட். இப்போ உங்கள் கையில் ஒரு கார்டு கொடுக்குறேன். இந்த கார்டு இடது கையில் பிடிச்சிக்கிடுங்க. அப்படி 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 லேசாக பிடிச்சா போதும். வலது கையை வச்சு இதை தடவி பார்க்கணும். இப்படி தடவுனீங்கன்னா இந்த கார்டில் ஒரு கலர் இருக்குது, ஒரு இங்கிலீஷ் லெட்டர் இருக்குது. இங்கிலீஷ் லெட்டர், அதில் ஏதாச்சும் இங்கிலீஷ் லெட்டர் ஒரு லெட்டர் இருக்குது, இதில் ஒரு கலர் இருக்குது. இப்படி தடவி பார்த்தா தெரியும். இல்லைன்னா இங்கே தடவி பார்த்தா தெரியும். அந்த கலரும் இங்கிலீஷ் லெட்டரும். இல்லைன்னா மூக்கில் வச்சு உறிஞ்சி பார்த்தா தெரியும். இல்லை கண்ணில் தேய்ச்சி பார்த்தா தெரியும். காதில் தேய்ச்சி பார்த்தா தெரியும். இல்லைன்னா தலையில் தேய்ச்சி பார்த்தா தெரியும். அஞ்சு இடங்கள்ல ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த கார்டில் உள்ள கலரும் அந்த கார்டில் உள்ள இங்கிலீஷ் எழுத்தும் தெரியும். தடவி பாருங்க. அந்த கார்டில் உள்ள இங்கிலீஷ் எழுத்து ஏதாச்சும் ஏயா இருக்கலாம், பியா இருக்கலாம், சியா இருக்கலாம், டியா இருக்கலாம், இயா இருக்கலாம், எஃப்ஆ இருக்கலாம், ஜியா இருக்கலாம், ஹெச்ஆ இருக்கலாம். அந்த இருபத்தாறு எழுத்துல ஏதோ ஒரு எழுத்து இருக்குது, அந்த இங்கிலீஷ் எழுத்து. அதுக்கு அடுத்தது ஒரு கலர் இருக்குது. ட்ரை பண்ணுங்க. Very good, very good. இங்கேயும் தெரியும். இது எங்கேயாச்சும் வெளியே ஒரு வீட்டு கலர் தெரியும், இல்லைன்னா பஸ் கலர் தெரியும். அந்த பஸ்ஸில் உள்ள இந்த மாதிரி இங்கிலீஷில் எழுத்து தெரியும். என்ன தெரியுதுன்னு பாருங்க. மூக்கில் உறிஞ்சு பாருங்க, காதில் தேய்ச்சி பாருங்க, கண்ணில் தேய்ச்சி பாருங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அந்த கார்டினுடைய உண்மையான கலரும் அந்த லெட்டரும் தெரியும். இங்கிலீஷ் எழுத்து கண்ணில் வச்சு பாருங்க, காதில் தேய்ச்சி பாருங்க, காதில் நல்லா தேய்ச்சி பாருங்க, இந்த கையை வச்சு நல்லா தேய்ச்சி பாருங்க. ஆ, கண்டிப்பாக தெரியும். ஏதாச்சும் ஒரு கலர் தெரியும், ஏதாச்சும் ஒரு இங்கிலீஷ் எழுத்து தெரியும். எது தெரிஞ்சாலும் சொல்லுங்க.
Orange.
Orange colour, very good, super, correct colour. அதில் உள்ள இங்கிலீஷ் எழுத்து என்னது? Orange colour correct. அந்த இங்கிலீஷ் எழுத்து
B.
ம் பியா?
B.
இப்போ ஆரஞ்சு கலரும் பின்னு சொல்லியிருக்க, சரி இருக்கட்டும். இன்னொரு கார்டு தர்றேன். அந்த கார்டில் ஒரு கலரும் ஒரு நம்பர் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு இருக்கு இல்லையா? அதில் ஒரு நம்பரும் அந்த கார்டு ஒரு கலர் இருக்கு. பழைய கார்டு ஆரஞ்சு கலரும் பின்னு. இப்போ இந்த கார்டை தடவிப்பாரு, என்ன கலரும் என்ன எழுத்து இருக்குன்னு பாரு. என்ன கலர், என்ன எழுத்து, என்ன எழுத்து இல்லை, என்ன நம்பர், என்ன கலர், என்ன நம்பர், என்ன கலர் தெரியுது?
White.
அந்த அதில் உள்ள லெட்டர் ஒயிட்டு தான். அந்த கலர் என்ன கலர், அந்த நம்பர் என்ன நம்பர்? ஒயிட் கரெக்டு தான். அந்த கார்டு ஒரு கலர் இருக்கு கார்டில், அது என்ன colour?
Green.
Ah green, right, very good. Green colour, பச்சை கலர் தான். அதில் உள்ள எழுத்து என்ன, நம்பர் என்ன, எத்தனா number?
Six.
Very good, very good, super. Number ஆறு, பச்சை கலர், கரெக்ட், வெரி குட், கெட்டிக்காரி, ரைட். இந்த கார்டை தடவி பாருங்க, அந்த கார்டில் என்ன இருக்குன்னு பாருங்க. அந்த கார்டில் ஒரு படம் இருக்கு, அதே மாதிரி தடவி பாருங்க, என்ன அந்த என்ன படம் அன்னு தெரியும். அதே தான். இப்போ எப்படி பச்சையும் ஆறுன்னு சொன்னீங்களோ அதே மாதிரி தடவி பாருங்க. ஒரு படத்தில் என்னமோ இருக்கு, அது என்னன்னு முயற்சி பண்ணுங்க, உங்களால் முடியும். அது ஒரு படம், அது என்னன்னு பாருங்க.
Red colour.
Ah red colour correct, red colour correct, நூற்றுக்கு நூறு ரெட் கலர் கரெக்ட்.
Rose.
Ah very good, rose. Red colour rose, right, very good. முதல் இது கிரீன் கலர் ஆறுன்னு சொன்னீங்க, ரெண்டாவது ரோஸ் கலர்னு சொல்லிட்டீங்க, வாழ்த்துக்கள். மூணாவது ஒரு படம் தர்றேன். இந்த படத்தில் என்னன்னு சொல்ல மாட்டேன் இப்போ, நீங்கள் தடவி பாருங்க, உங்களால் சொல்ல முடியும். இது வரைக்கும் ரெண்டு கார்டு கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. மூணாவது கார்டு கரெக்டாக பதில் சொல்லுங்க. உங்களால் முடியும்.
சிங்கம்.
ரைட் தான், சிங்கம். ஆ சிங்கம் கரெக்டாக சொல்லிட்டீங்க. மொதல் கார்டு க்ரீனு ஆறு சொல்லிட்டீங்க, ரெண்டாவது கார்டு ரோஸ்ன்னு சொல்லிட்டீங்க, மூணாவது கார்டு சிங்கம்னு சொல்லிட்டீங்க. என்ன? ஆ வாழ்த்துக்கள். ரைட். இன்றைக்கு ஆழ்மன பயிற்சிக்கு இதுக்கு முன்னால் எங்கேயாச்சும் போயிருக்கிறீங்களா? போனதில்லை. முத நாள் பயிற்சிக்கு வந்தீங்க, வணக்கம். இப்போ உங்ககிட்ட இந்த கார்டு கொடுத்தேன், இந்த கார்டை தடவி பார்த்தீங்க, இது கிரீனு ஆறுன்னு எப்படி சொல்ல முடிஞ்சது?
அங்கே பிளாக்ல வந்து தெரிஞ்சிச்சு.
உங்களுக்கு ஏதோ தோணுனது அப்படியா? அந்த தோணுனதுலேருந்து சொல்லிட்டீங்க. ரைட். அடுத்தது இன்னொரு கார்டு கொடுத்தேன், இதை பார்த்துட்டு இது ஒரு ஃப்ளவர் ரோஸ்ன்னு எப்படி தெரிஞ்சது?
அவங்களுக்குள்ள அந்த ஃப்ளவர் மட்டும் ஏதோ மாதிரி தெரிஞ்சு.
சரி, ஃப்ளவர் மட்டும் தெரிஞ்சது, ரோஸ்ன்னு எப்படி தெரிஞ்சது?
ரெட்டு ரெட்டுன்னு சொன்னேன். அப்புறம் ரோஸ் ரோஸ் ரோஸ்
வெரி குட், ரெட்டுன்னு சொன்னீங்க. ரெட்டுன்னா ரோஸாக தான் இருக்கும்னு நினைச்சீங்க, அப்படி உங்களுக்கு தோற்றம் அளிச்சு. ரைட், சந்தோஷம். அதுக்கடுத்தது இன்னொரு கார்டு கொடுத்தேன், இதை பார்த்துட்டு இது எப்படி சிங்கம்னு சொன்னீங்க?
அதோட முடி மட்டும் தெரிஞ்சிச்சு.
வெரி குட், இது சிங்கம்னு சொல்லிட்டீங்க. ரைட். இது இன்னைக்கு முதல் நாள் தான் வந்திருக்கிறீங்க ஐயா. இந்த குழந்தை முதல் நாள் தான் வந்திருக்கிறாங்க. எவ்வளவு அற்புதமா சொன்னாங்க பார்த்தீங்களா பயிற்சி. இப்போ எதிர்காலத்துல நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
டாக்டர்.
டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அப்போ முத நாளேவும் இவ்வளோ அற்புதமா சொன்னீங்களே, டாக்டர் நீங்க ஆயிட்டீங்க, ஆக போறேன்னு நினைக்காதீங்க. கண்ணை கட்டி ஒரு சின்ன பயிற்சி கொடுத்தேன், முத நாள்ல இவ்வளவு சாதனை படைச்சிருக்கிறீங்க, நூற்றுக்கு நூறு டாக்டர் ஆயிட்டீங்க. இந்த டாக்டர்ல பல வகை இருக்குது. மருந்து கொடுக்குற டாக்டர் மருந்து மட்டும் மாத்திரை மருந்து மட்டும் கொடுப்பாரு, இன்னொருத்தர் ஆப்ரேஷன் பண்ணுவார், ஒருத்தர் கண்ணுக்கு பார்ப்பாரு, ஒருத்தர் இருதயத்துக்கு பார்ப்பாரு. என்ன இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்குது. என்ன பிரிவு டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
Skin doctor.
ஸ்கின்.
ஸ்கின், தோல் சம்பந்தப்பட்ட டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த வீடியோவை இவ்வளோ நாள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.